நாம் என்றைக்குமே ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். சங்கம் உருவாக்கப்பட்டது தேசத்தின் பால் கொண்ட உறுதியான நம்பிக்கை காரணமாக. சங்கம் இயங்கியது தேசத்தின் பால் கொண்ட அபாரமான சேவை உணர்வு காரணமாக. சங்கம் புடம் போடப்பட்டது தியாகம் மற்றும் தவம் என்ற அக்னியிலே. சங்கம் தழைத்தது சாதனை மற்றும் நற்பண்புகளின் சங்கமத்திலே. சங்கம் நிற்பது ராஷ்டிர தர்மத்தை வாழ்க்கையின் உச்சபட்ச தர்மமாக கருதுவதால். சங்கம் இணைந்திருக்கிறது பாரத அன்னையின் சேவை என்ற பெரும் கனவால். நண்பர்களே, சங்கத்தின் ஆதர்சம் என்றால் கலாச்சாரத்தின் வேர்கள் ஆழமாகவும் சக்தியோடும் இருக்க வேண்டும் என்பதுதான். சங்கத்தின் நம்பிக்கை என்றால் சமூகத்தின் தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் இருக்க வேண்டும் என்பதே. சங்கத்தின் இலட்சியம் என்றால் இதயங்கள் தோறும் மக்கள் சேவை என்ற ஜோதி ஒளிர்விட வேண்டும் என்பதே. சங்கத்தின் கண்ணோட்டம் என்றால் பாரதிய சமூகம் சமூக நீதியின் எடுத்துக்காட்டாய் இருக்க வேண்டும் என்பதே. சங்கத்தின் இலக்கு என்றால் உலக அரங்கிலே பாரதத்தின் குரல் மேலும் உரக்க ஒலிக்க வேண்டும் என்பதே. சங்கத்தின் உறுதிப்பாடு என்றால் பாரதத்தின் எதிர்காலம் பாதுகாப்பாகவும் பிரகாசமாகவும் இருக்க வேண்டும் என்பதே.